இளைஞர்களின் படையோடு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காக தமிழக வெற்றி கழகம் என்கின்ற பேர் இயக்கத்தை உருவாக்கி இருக்கின்ற தமிழ்நாட்டினுடைய வருங்கால முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்களை வணங்கி, இரவு பகல் பாராமல் ஒரு நாள் பாத்தீங்கன்னா சென்னையில இருப்பாரு, அடுத்த நாள் பாத்தீங்கன்னா மதுரையில இருப்பாரு, அடுத்த அரை மணி நேரத்துல பாத்தீங்கன்னா விழுப்புரத்துல இருப்பாரு. 24 மணி நேரமும் பம்பரம் போன்று சுழன்று கொண்டிருக்கின்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய ஐயா ஆனந்த் அவர்களை வணங்கி, ஆற்றல் மிகு மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் KV Damu உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். புரட்சி என்பது தானாக உருவாகாது, புரட்சியை நாம் தான் உருவாக்க வேண்டும் என்று 2026 மக்களுக்கான மக்கள் புரட்சியை செய்வதற்காக தமிழ்நாட்டு மக்களை நம்பி மிகப்பெரிய மக்களாட்சியை உருவாக்குவதற்காக மன்னராட்சியை வீழ்த்தி, குடும்ப அரசியலை வீழ்த்தி, ஊழல் இல்லாத அரசை உருவாக்க வேண்டும் என்று உங்களை நம்பி, தமிழ்நாட்டு மக்களை நம்பி, லட்சோப லட்சக்கணக்கான உறவுகளை நம்பி, பேர் வேண்டாம், புகழும் வேண்டாம், பணமும் வேண்டாம், தமிழ்நாட்டு மக்கள் தான் எனக்கு வேண்டும் என்று உங்களை மட்டுமே நம்பி கழகத்திற்கு வந்திருக்கின்ற, களத்திற்கு வந்திருக்கின்ற வெற்றி தலைவர் தளபதி அவர்களுடைய 51வது பிறந்த நாளை முன்னிட்டு கழகத்தின் சார்பாக நலத்திட்ட உதவிகள் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த நலத்திட்ட உதவிகள் தளபதி அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு இன்று மட்டும் செய்வதல்ல, 30 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாட்டு மக்களுக்காக மூலை முடுக்கெல்லாம் ஓடி ஓடி உதவி செய்தவர்கள் தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த உறவுகள் என்பதை மார்த்தட்டி பெருமையாக நாங்கள் சொல்றோம். திமுக கட்சியை சார்ந்தவங்க சொல்றாங்க, நேற்று வந்தவெல்லாம் முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்படுறாப்புல, கூத்தாடி எல்லாம் முதலமைச்சராக வேண்டும் என்று ஆசைப்படுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. மரியாதைக்குரிய ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் யாரு? அவரும் படத்துல நடிச்சிருக்கிறாரு, சீரியல்ல நடிச்சிருக்கிறாரு. அவருடைய தவ புதல்வன் உதயநிதி ஸ்டாலின் யாரு? சுதந்திர போராட்ட தியாகியா? செக்கிழுத்த செம்மனா? மக்களுக்காக தியாகம் செய்த தியாகியா? நீயே ஒரு கூத்தாடிதாயா, நீயே நடனமாடியவர் தாயா? எங்களை பார்த்து கூத்தாடி என்று சொல்வதற்கு உங்களுக்கு என்ன அருகதை இருக்கிறது?
அண்மையிலே அண்டை நாடான ஈழத்திலே இலங்கையிலே கொத்து கொத்தாக என் தாய் தமிழ் உறவுகள் அங்கு சுட்டு படுகொலை செய்யப்படுகின்ற பொழுது எங்கள் தலைவர் தளபதி அவர்கள் கூத்தாடியாக இருந்து கொண்டு 2008 தன் பின்னாடி வந்த லட்சக்கணக்கான ரசிகர்களை திரட்டி இலங்கையில் நடப்பது போர்க்குற்றம், அங்கே இறப்பவர்கள் தமிழர்கள், அதை கண்டித்து மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை செய்தது நீங்கள் சொன்ன கூத்தாடி என்கின்ற எங்கள் தலைவர் தாங்க தமிழ்நாட்டுக்காக நின்னாரு. தமிழ்நாட்டு மீனவர்கள் சிங்கள ராணுவத்தால் சுட்டு படுகொலை செய்யப்பட்ட போது அதை பார்த்து மௌனமாக இருந்தீர்கள். தலைவர்களாக இருக்கின்ற நடிகர்கள் நீங்கள், நடிகராக இருந்த எங்க தலைவர் தன்னுடைய ரசிகர்களை திரட்டி இலங்கையில் நடப்பது மிகப்பெரிய ஒரு குற்றம், தமிழ்நாட்டு மீனவர்களை சுட்டு படுகொலை செய்றீங்க, அதை வன்மையாக நான் கண்டிக்கின்றேன். இதே சம்பவம் தொடர்ந்து நீடித்தால் உலக வரைபடத்தில் இலங்கை என்கின்ற ஒரு நாடு இல்லாமல் போயிடும் என்று கண்டித்தவர் எங்க தலைவர் தளபதி அவர்கள். யாரை பார்த்து நீங்க கூத்தாடின்னு சொல்வீங்க? ஆமா, அவர் கூத்தாடி தான். கூத்து என்பது கலை, கூத்து என்பது மக்களை மகிழ்விப்பது. லட்சோப லட்சக்கணக்கான தமிழ்நாட்டு மக்களை கூத்து என்கின்ற கலையின் மூலம் மகிழ்வித்தாரா இல்லையா தலைவர்? தலைவர்களாக நீங்கள் எல்லாரும் கூத்தாடியாக மாறிட்டீங்க. கூத்தாடியாக இருந்த எங்க தலைவர் லட்சோப லட்சக்கான இளம் தலைமுறைகளை தலைவர்களாக உருவாக்கி இருக்கிறாரு. ஒரு அமைச்சர் பேசுறாரு, 90% வாக்குறுதிகளை நாங்கள் நிறைவேற்றி விட்டோம், சொல்வதையும் செய்வோம் சொல்லாததையும் செய்வோம் என்று சொல்றாங்களே, சொல்றதுக்கு வெட்கமா இல்ல, கேவலமா இல்ல? மாணவர்களுடைய கல்வி கடனை ரத்து செய்வேன் என்று சொன்னீங்களா இல்லையா? ஏன் ரத்து பண்ணாம இருக்கிறீங்க? அப்ப பொய் சொல்றதுக்கு கேவலமா இல்ல? எல்லா தாய்மார்களுக்கும் 1000 ரூபாய் கொடுங்கன்னு சொன்னாங்களா இல்லையாமா? சத்தமா சொல்லுங்க, சொன்னாங்களா இல்லையா? எல்லாருக்கும் 1000 ரூபாய் வருதா? அப்ப பொய் சொன்னாங்களா இல்லையா? தாய்மார்களை ஏமாற்றுவதற்கு வெக்கம் இல்லையா திமுக அரசாங்கத்திற்கு? தாய்மார்களுடைய வயிற்றில் அடித்தவர்கள் இதுவரை நல்லதாக இருந்த வரலாறே கிடையாது. தமிழ்நாட்டினுடைய தாய்மார்களிடம் பொய்யை சொல்லி பித்தலாட்டத்தை சொல்லி உங்களுக்கு எல்லாருக்கும் நான் 1000 ரூபாய் தருகிறேன், எனவே நீங்கள் ஓட்டு போடுங்கள் என்று உங்களை ஏமாத்தி தான் அவங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துக்கிறாங்க. அப்ப 2026 தேர்தல்ல தகுந்த பாடத்தை திமுகவிற்கு புகட்டுவீங்களா மாட்டீங்களா? சத்தமா சொல்லுங்க. மிகப்பெரிய ஒரு எழுச்சியை 2026 தமிழ்நாட்டில் உருவாக்க போகிறது இங்கு கூடியிருக்கின்ற எங்கள் தாய்மார்கள் தான். தாய்மார்களுடைய அண்ணனாக, மகனாக, உங்க வீட்டு பிள்ளையாக இருக்கக்கூடியவர் தான் எங்க தலைவர் தளபதி அவர்கள். ஒட்டுமொத்த அரசாங்கமும் நம்ம தளபதியின் பின்னால் வருவதற்கு அணிதிரந்து விட்டார்கள். இங்கு இவ்வளவு பேர் நீங்க கூடியிருக்கிறீங்கன்னா எதற்கு காரணம் என்ன? திமுகவும் வேண்டாம், அதிமுகவும் வேண்டாம், தமிழக வெற்றி கழகம் என்கின்ற ஒரு கட்சியை ஆட்சி அதிகாரத்தில் அமர்த்த வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்தோடு தான் நீங்க வந்திருக்கிறீங்க. அப்ப 2026 மிகப்பெரிய புரட்சி என்பது இந்த வேளச்சேரி தொகுதியில் இருந்து ஆரம்பிக்க போகிறது.
கொரோனா வருகின்ற போதும் சரி, வெள்ள பேரிடர்கள் வருகின்ற பொழுதும் சரி, இந்த வேளச்சேரி என்பது வெள்ளச்சேரியாக இருக்கும். அப்போ ஒரு திமுக கட்சிக்காரன் கூட நீங்க பார்க்க முடியாது. தெரு தெருவாக, வீடு வீடாக, சந்து சந்தாக உங்களுக்கு நலத்திட்ட உதவிகளை நாள்தோறும் செய்து கொண்டிருந்தவர் தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த தோழர்கள். மக்கள் இயக்கமாக இருந்த போதும் சரி, தமிழக வெற்றி கழகமாக இருந்த போதும் சரி, 30 ஆண்டுகளுக்கு மேலாக எந்த உதவியை நாங்கள் செய்தோமோ அதே உதவியை சிறுகளவு கூட குறையாமல் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம் என்றால் மக்களை நாங்கள் நேசிக்கிறோம், மக்கள் எங்களை நேசிக்கிறார்கள். அதனாலதான் மிகப்பெரிய ஒரு பயம், அதனாலதான் மிகப்பெரிய ஒரு பதட்டம். ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி மிகப்பெரிய மழை பெய்தது. இதே மத்த கூட்டமாக இருந்தா இந்நேரத்துக்கு போயிருப்பாங்க. ஆனா மழை நின்ற பிறகும் அந்த கூட்டம் கலையாமல் நீங்க இருக்கிறீங்கல்ல, இதுதான் தளபதிக்கு கிடைத்த அன்பு. திமுகவை போன்று கோட்டருக்கோ கோழி பிரியாணிக்கோ 500 ரூபாய் காசுக்கு கூடிய கூட்டம் கிடையாது. தளபதியினுடைய அன்புக்காக, தளபதியினுடைய சிரிப்புக்காக, தளபதியினுடைய முகத்திற்காக கூடிய கூட்டம். அதனால எங்கள் மீது விமர்சனத்தை அள்ளி இறைக்க வேண்டும் என்று நினைப்பது, அவதூறுகளை அள்ளி இறைக்க வேண்டும் என்று நினைப்பது, அதெல்லாம் எங்களிடம் எடுபடாது. எங்க தலைவர் தளபதி அவர்களுக்கு உயிரை கொடுப்பதற்கு கோடி தோழர்கள் இருக்கிறோம். மாவட்ட செயலர் அண்ணா சொன்னார்ல, தாமு அவர்கள் தளபதிக்காக என் உயிரை கொடுப்பேன் என்று. அண்ணன் தாமு அவர்கள் மட்டும் கிடையாது, தமிழ்நாடு முழுவதும் கடை கோடி தொண்டர்கள் வரை எங்க தளபதிக்காக உயிரை கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். வரலாற்றிலேயே திமுக இப்போதான் சரியான ஒரு எதிரியை நீங்க எதிர்கொள்ள போறீங்க. எங்க தலைவர் தளபதி அவர்கள் இன்னும் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணமே இன்னும் போகல. போறதுக்கு முன்னாடியே இவ்வளவு பெரிய அதிர்வலைகள் என்றால் அடுத்த மாதம் தமிழ்நாடு முழுவதும் தளபதி அவர்கள் மக்களை சந்திக்க செல்கிறார். மிகப்பெரிய ஒரு தாக்கம் தமிழ்நாட்டில் ஏற்பட போகிறது. இப்பொழுதே திமுக நடுங்கிக் கொண்டிருக்கிறது. ஐயா எம்ஜிஆர் அவர்களுக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு கரிஸ்மாட்டிக் லீடர் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம தலைவர் தளபதி அவர்கள் தான். வெளிவரும் கலங்காதே தலைவன் இருக்கிறான். அதனால் நீங்க பயப்படாதீங்க. திமுக நம்மளை அதை செய்யும், நம்மளை மிரட்டுவார்கள் என்று. தளபதியினுடைய முகத்துக்கு முன்னாடி நீங்க எல்லாம் சாதாரண தோழர்களுக்கு எதுவும் ஆகிவிடக் கூடாது என்று நினைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு தலைவர். மக்களை நேசிக்கிறார், மண்ணை நேசிக்கிறார், மிகப்பெரிய உச்சத்தில் இருக்கிறாரு. பல கோடிகளை வேண்டாம் என்று தூக்கி எறிஞ்சிட்டு வர்றாரு. தியாகத்திலே மிகப்பெரிய ஒரு தியாகம் என்னவென்றால் பேரையும் புகழையும் வேண்டாம் என்று சொல்லிவிட்டு யார் வருகிறார்களோ அவர்கள் தான் வரலாற்றில் மிகச்சிறந்த தலைவர்களாக வருவாங்க. அப்படி வந்தவர்கள் தான் மகாத்மா காந்தி அவர்கள், அப்படி வந்தவர்கள் தான் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள், அப்படி வந்தவர்கள் தான் ஐயா கர்ம வீரர் காமராஜர் அவர்கள். அந்த வரிசையில் எங்க தலைவர் தளபதி அவர்கள் இருக்காங்க.
அதற்கு அண்ணா யூனிவர்சிட்டியே சாட்சி. அயோக்கியத்தனமான ஆட்சிக்கு அரக்கோணமே சாட்சி. அரக்கோணத்துல ஒரு சகோதரியை திமுக கட்சியை சார்ந்த நிர்வாகி வன்புணர்வு செய்து பாலியல் குற்றத்திற்கு உள்ளாக்கி இன்று வரை அந்த குற்றவாளிக்கு நடவடிக்கை எடுக்கப்படல. இப்ப இது யாருக்கான ஆட்சி? விவசாயிகள் சாலையில இறங்கி போராடுறாங்க, எங்களுடைய கொள்முதலுக்கான விலை வரலன்னு போராடுறாங்க. அந்த விவசாயிகளை நீங்க கைது செய்றீங்க. கேட்டா நான் டெல்டாக்காரன், நான் விவசாய மகன் என்று சொல்ற ஐயா ஸ்டாலின் அவர்களே, பரந்தூர் விவசாயிகளை போய் பாருங்க. திருநெல்வேலிக்கு சென்று இருட்டு கடையில் அல்வா சாப்பிடுவதற்கு நேரம் இருக்கின்ற ஸ்டாலின் அவர்களே, பரந்தூரில் விவசாயிகளை ஏன் நீங்க பார்க்க மாட்டேன்றீங்க? அப்பனும் மகனும் படத்தை பார்த்து சமூக வலைதளத்தில் ரிவ்யூ எழுதுவாங்க, பார்த்துருக்கீங்களா? இந்த படம் பார்த்தேன் மிக சிறப்பு, இந்த படம் பார்த்தேன் நான் கண் கலங்கி விட்டேன். ஐயா கமலஹாசன் அவர்களுக்கு போன் பண்ணி சொல்றாரு, நான் கிளைமாக்ஸ் பார்த்தேன் அப்படியே கண்ணெல்லாம் எனக்கு கலங்கிருச்சுன்னு. அங்க 1000 நாட்களை கடந்து விவசாயிகள் போராடுறாங்க, அது உங்களுக்கு கண் கலங்கலையா? மாணவர்கள் போராடுறாங்களே, அதை பார்த்து உங்களுக்கு கண் கலங்கலையா? பெண்கள் நீதி வேண்டி போராடுறாங்களே, அதை பார்த்து உங்களுக்கு கண் கலங்கலையா? ஊதிய உயர்வு வேண்டும் என்று மாற்றுத்திறனாளிகள் போராடுறாங்களே, அதை பார்த்து நீங்க கண் கலங்கலையா? வேங்க வயலில் சாதாரண மக்கள் குடிக்கக்கூடிய தண்ணீரில் மலத்தை கொட்டி இத்தனை ஆண்டுகள் ஆகிவிட்டது, உண்மையான குற்றவாளி யார் என்று கண்டுபிடிப்பதற்கு துணிவு இருக்கா? ஆனா வாயை திறந்தா சமூக நீதி ஆட்சி, சமத்துவ ஆட்சி, ஜனநாயக ஆட்சி. சமூக நீதி என்பது கூட்டணி கட்சிக்கு முறையான அங்கீகாரம் கொடுப்பதுதான் உண்மையான சமூக நீதி. தலைவர் தளபதி அவர்கள் மாநாட்டில் சொன்னார் பாருங்க, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு நான் கொடுப்பேன். சிங்கிள் மெஜாரிட்டியில் மிகப்பெரிய வெற்றியை தமிழ்நாட்டு மக்கள் கொடுப்பார்கள். இருந்தாலும் நம்ம ஏற்றுக்கொண்டு வரக்கூடிய எல்லோருக்கும் அதிகாரத்தில் பங்கு கொடுப்பேன்னு சொன்னார் பாத்தீங்களா? இதுதான் உண்மையான சமூக நீதி, உண்மையான சமத்துவம். எதிர்கொள்ளலாம். சமூக வலைதளத்தில் எங்க தோழர்களை எதிர்கொள்வதற்கு உங்களுக்கு துணிச்சல் இருந்தா பாருங்க. அந்த அடிப்படையில் மிக சிறப்பு வாய்ந்த ஒரு கூட்டம், மக்களுக்கான ஒரு கூட்டம், மதசார்பற்ற சமூக நீதி அரசியலை உருவாக்க வேண்டும் என்று எங்க தலைவர் நினைக்கிறாரு. கொள்கை தலைவர்களை முன்வைத்து தந்தை பெரியார் அவருடைய கொள்கையின் வழியில், அண்ணல் அம்பேத்கர் அவருடைய கொள்கை வழியில், நம்ம காமராஜர் அவருடைய கொள்கை வழியில், அஞ்சலை அம்மாள் அவருடைய கொள்கை வழியில், அம்மையார் வேலு நாச்சியார் அவருடைய கொள்கை வழியில், சாதி இல்லாத, மதம் இல்லாத, ஏற்றத்தாழ்வுகள் இல்லாத, பிரிவினைகள் இல்லாத, ஒடுக்குமுறைகள் இல்லாத உண்மையான ஒரு மக்களாட்சியை கொடுக்க வேண்டும் என்று தலைவர் நினைக்கிறாரு. மிக சிறப்பான ஒரு தலைவர், இந்த மண்ணுக்கான ஒரு தலைவர், பச்சை தமிழன், நமக்கான சொந்தக்காரர். அவரை அந்த அரியணையில் அமர்த்த வேண்டிய வரலாற்று கடமை நமக்கு இருக்கிறது. அந்த வாய்ப்பு 2026 உங்களுக்கு எல்லோருக்கும் இருக்கிறது. அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி சரியான தலைவரிடம் ஆட்சியும் அதிகாரத்தையும் கொடுத்தீர்கள் என்றால் தமிழ்நாட்டில் உண்மையான மக்களாட்சி நிலவும் நிலவும் என்று கூறி பேச வாய்ப்பளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.